அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி மீன் வாங்கி க்ளீன் பண்ணி நீள நீளமாக கோடு போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா மசாலா இறங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி கோடு போட்டால் நம்மளுடைய மசாலாஸ் எல்லாம் இறங்கும். பச்சை நிறத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
எடுத்துக்கலாம். இதில் முந்திரி போட்டுக்கலாம். பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அப்படி தண்டோடு தான் நான் போட்டிருக்கேன் கொத்தமல்லியை. நல்ல ஒரு ஹெல்த்தி கூட நமக்கு. புதினாவையும் சேர்த்துக்கிறேன் நான் இதில். எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நான் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடுறேன். தயிரையும் சேர்த்துக்கிறேன் நான் இதில். லெமனையும் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். நம்ம லெமனை பிழிஞ்சிட்டோம் இந்த மாதிரி. இதை வந்து தூக்கி போட வேணாம். நம்ம ஃபிஷ் வறுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய கேஸ் மேலே தேய்ச்சாக்கா அந்த ஆயிலெல்லாம் போயிடும் நமக்கு. இது ஒரு சின்ன குறிப்பு தான். பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் லெமன் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் கிடச்சிருக்கு எனக்கு லெமன் ஜூஸ். இதையும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். உப்பும் போட்டுக்கலாம் இதில். நம்ம எல்லாத்தையும் ஒட்டுக்கா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவையும் இதோடு சேர்த்துக்கிறேன் நான். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுறேன் மிக்சியில். பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சாச்சு. நமக்கு என்ன ஒரு க்ரீன் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள் நேச்சுரலாக. இதில் நம்ம பெப்பர் வேணால் பெப்பர் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். மிளகுத்தூள். இந்த மசாலாலாம் எடுத்து நம்ம ஃபிஷ்ஷில் தடவிக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சு நான் எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி லைக் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே, பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு. ஃபிஷ்ஷை டர்ன் பண்ணிக்கலாம். ஒரு 30 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மசாலா போட்டு நம்ம ஊற வச்சாச்சு. நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். 30 மினிட்ஸ், ஆஃப்டர் 30 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் கொஞ்சம் தளர ஊற்றிக்கோங்க நீங்கள். நம்மளோட ஃபிஷ்ஷும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா தடவி ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க கேட்கும்போது நம்ம வறுத்து கொடுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு. நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒன் பை ஒன்னாக பொரிச்சு எடுத்துடலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு போகிறீங்க. ஏன் அனல் கம்மியாக வைக்க சொல்கிறேன்னா, நமக்கு வந்து அப்படியே தெரிச்சிடும் மேலே ஆயில் பாருங்கள், இந்த கேஸ் மேலாம் தெரிச்சிருக்கு பாருங்கள். அதே போல் ஒரு சின்ன குறிப்பு, நமக்கு ரொம்ப தெரிக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஒரு லிட்டு கூட நம்ம போட்டுடலாம். போட்டுட்டாக்கா நம்மளோட எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும்.
ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுக்கலாம் நம்மளோட ஃபிஷ்ஷை. பொறுமையாக டர்ன் பண்ணுங்கள். திருப்பியாச்சு. ஃபிஷ் எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சு. ஒன் பை ஒன்னாக எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட க்ரீன் ஃபிஷ்ஷு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் வேறு பவுலுக்கு மாற்றிடுறேன். நல்ல ஒரு கிறிஸ்பியான நம்மளோட க்ரீன் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அரியாலி ஃபிஷ் ஃப்ரை. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் க்ரீன் சிக்கனும் போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் போய் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக. நம்ம ஹோட்டல் எல்லாம் போய் வாங்க வேண்டாம். நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி விதவிதமாக வித்தியாசமாக செஞ்சால் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். எங்கள் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil.